வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தில் அந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே இந்த ஒரு உறவால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாபெரும் மா தரமான சம்பவம் ஒன்று நடைபெறப் போகுது. ஜென்மத்திலும் இந்த ஜென்மம் முடிவதிலும் நிச்சயம் இந்த ஒரு உறவை நீங்கள் மறக்க மாட்டீங்க. அப்படி ஒரு தரமான சம்பவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகும் உறவு, அந்த சம்பவம் எது அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உனதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்மத்தில் குருபகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஜென்ம குரு வனவாசம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிரிவினுடைய நோக்கத்தை நீங்கள் இந்த குரு காலகட்டத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், புதிய கார் வண்டி வாகனம் வாங்க யோகங்கள் அனைத்தும் இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய பிரிவினுடைய கடமையை நீங்கள் செய்வீங்க, சரிங்களா? அந்த குருவான் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்டு பத்தாம் வீடான மீனத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறாரு. அதுவும் கர்மச்சனி, ஓகேங்களா? அப்போ பத்தாம் வீடும் கர்மத்தை குறிப்பது. ஜென்மத்தில் குரு பகவான் வேறு. அப்போது இந்த பிறவியில் நிச்சயம் மிக முக்கியமான ஒரு சம்பவம் இயற்கையாகவே கிரகங்கள் ரீதியாகவே உங்களுக்கு நடைபெறப்போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் சில குறிப்பிட்ட உறவால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை செய்யப்போகும் இரண்டு கிரகங்கள், அதில் ஒன்று செவ்வாய், இன்னொன்று கேது. மூன்றாம் வீடான சிம்ம ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். அந்த கேதுவோடு செவ்வாய் இணைந்து இருக்க போகிறார். எப்போ? இந்த ஜூலை மாதத்தில். ஸோ இந்த ஜூலை மாதம் முழுவதும் கேதுவோடு செவ்வாய் இணைந்திருக்க போகிறார். அது சிம்ம ராசி செவ்வாய் கேது இணைவு ரெண்டுமே ஞானக்காரக கிரகங்கள். அதுவும் செவ்வாய் செயல் வீர கிரகம், அதிரடியான ஒரு கிரகம். ஸோ இந்த ரெண்டு கிரகம் இணைவு மூன்றாம் வீட்டில் ஏற்பட்டிருக்குது. மூன்றாம் வீடுங்கிறது சகோதர சகோதரிகளை குறிப்பது. அப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் மாபெரும் மாற்றங்கள் நடைபெறப் போகுது. சரி, அதனால் என்னென்ன நன்மை இருக்குது, என்னென்ன தீமை இருக்குது அப்படின்னா, முதல்ல மிதுன ராசிக்காரங்க ஒரு நிலத்தை விற்கிறது, வீட்டை விற்கிறது, அல்லது ஊரை மாற்றுறது, இதெல்லாம் உங்கள் கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட போகிறது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு தசாபுத்தி நடக்கும்போது அது ஒரு வேலைக்காக, தொழிலுக்காக, ஒரு நல்ல விதத்துக்காக இடம் மாறுவீங்க. அதுவே ஜாதகத்தில் ஒரு கெட்ட தசாபுத்தி நடந்தால் அவர்களால் சில பாதகங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் அனுபவித்து அதனால் அவங்கள விட்டு விலகினா போதுன்ற மாதிரி விலகுவீங்க. இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எப்படி பார்த்தாலும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக இடத்தை மாற்ற, வீட்டை மாற்ற அல்லது வேலையை மாற்றக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதே போல் நிலத்தை விற்றுட்டு வேறு ஒரு நிலம் வாங்குறது, வீட்டை விற்றுட்டு வேறு ஒரு வீடு வாங்குற யோகங்கள் இருக்குது. முக்கியமாக கார் வண்டி வாகனத்தை கூட, டூ வீலர் வண்டி வாகனத்தை கூட மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் கூட பிறந்தவங்களுக்காக அலைச்சல், பயணம், திடீர் பிரயாணம் போன்றவை நிறைய ஏற்பட போகுதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். முக்கியமாக நீங்கள் ஆசைப்பட்ட அல்லது நீங்கள் ரொம்ப விரும்பிய ஒரு பொருளை அவர்களுக்காக விட்டு கொடுக்க போகிறீர்கள். இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது கூட பிறந்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மேஜரான ஒரு ஆப்ரேஷன், சர்ஜரி ஏதோ ஒன்று பிரச்சனை இருக்குது, அதுக்காக நீங்கள் பணத்தை, நேரத்தை, உங்களுடைய விஷயத்தை இழந்து செலவழிக்க போகிறீர்கள் அவர்களுக்காக. ஸோ அதே ஒரு நேரத்தில் நிச்சயமாக இந்த ஒரு காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் சுமூகமான முறையில் முடியும். சொத்து, பங்கு, ஷேர் கிடைக்கும். ஆனால் அதனால் பங்காளி சண்டை உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நிச்சயமாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். என்னென்னா, ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கிறார். அதனால் பெரிய பாதகங்கள், பெரிய பிரச்சனைகள் அவர்களால் உங்களுக்கு ஏற்படாது. விட்டு கொடுத்தால் கெட்டுப்போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிதுனராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்தில் விட்டு கொடுப்பதால் கெட்டு போக போகிறதில்லை. நிச்சயம் உங்களுக்கு கடவுளும் கர்மாவும் கூட பலனாக இருக்கும். ஏன்னா பத்தில் சனிவான் இருக்கிறனால வேலை தொழிலில் நஷ்டம் ஏற்படாது, மாற்றத்தால் கஷ்டம் ஏற்படாது உங்களுக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அரசாங்க வழிகளில் நன்மை உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ எப்படியா இருந்தாலும் கூட பிறந்தவங்களுடைய மூலமாக உங்களுக்கு ஒரு கஷ்ட நஷ்டம் ஏற்படுறதுக்கும், அல்லது அவர்கள் மூலமாக ஒரு லாபம் அல்லது தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் கிடைப்பதற்கும், அல்லது கூட பிறந்தவங்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் அவங்களுக்காக நீங்கள் நேரத்தையும் பணத்தை செலவழிக்க போவதும் உறுதியாக இருக்குது இந்த ஒரு காலகட்டத்தில். எப்படி பார்த்தாலும் நிச்சயம் உடன் பிறந்தவர்களுக்காக வாழக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு அமைவது உறுதி. சரிங்களா? ஸோ இதில் நல்ல தசாபுத்தி நடந்தால் அது நல்ல பலனாக, நல்ல ஒரு உறவாக அது இருக்கும். அதில் இருந்தால் மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போது அவர்களால் கெட்டது நடக்கக்கூடாது, அவங்களால் நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினா நிச்சயம் விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் ஒரு சேர இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் சென்று நிச்சயமான முறையில் ஒரே நேரத்தில் செவ்வாய்க்கிழமை குறிப்பிட்ட நேரத்தில் விநாயகரையும் முருகனையும் ஒரு சேர வணங்குவது, அதுவும் குறிப்பிட்டு இரண்டு பேருக்கும் குறிப்பிட்ட வெள்ளை எருக்கன் பூ மாலை அல்லது செந்தாமரை மலர் சாற்றி வணங்குகின்ற பொழுது கூட பிறந்தவங்களால் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அவங்களுடைய ஆயுளும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.